வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். பிங்க் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே சென்ற பதிவில் நாம் துச்சாதனன் கொடூரமாக கொல்லப்பட்டான் பீமனால் என்று முழுமையாக கண்டோம். நாம் இப்பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், யுத்தத்தின் 17ஆம் நாள் போர் அன்று கர்ணன் எவ்வளவு வீரமாக போர் புரிந்து வீர செயல்களை செய்து வீர சொர்க்கம் அடைந்தான் என்று முழுமையாக காண இருக்கிறோம். பல பேர் அவனை சூழ்ச்சி செய்துதான் வீழ்த்தினார்கள் மண்ணில் யுத்தகலத்தில். அதை பற்றி முழுமையாக காண இருக்கின்றோம். எனவே பாண்டவர்களின் கூடாரங்களில் கலந்துரையாடல்கள் நடந்தன. பாண்டவர்கள் கூறினார்கள், இடையில் எஞ்சியிருப்பதோ கர்ணன் மட்டுமே. கர்ணனை நாம் வீழ்த்திவிட்டால் நமக்கு வெற்றி நிச்சயம் என்று உரைத்தார்கள். அதற்கு கிருஷ்ணன் உரைத்தான், பீஷ்மர் பிதாமகர் யுத்தகலம் புகுந்ததின் காரணம் தன் தந்தைக்கு கொடுத்த சத்திய வாக்கை நிறைவேற்றும் என்ற லட்சியம் அவர் மனதில் இருப்பதின் காரணமும், மேலும் தன் ராஜ்யத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவும் யுத்தகலம் புகுந்தார். குரு துரோணாச்சாரியர் யுத்தகலம் புகுந்ததின் காரணம் மகன் மீது உள்ள பாசன் காரணமாகவும் தன் ராஜ்யத்தை காப்பாற்றும் பொறுப்பு அவருக்கு இருப்பதை உணர்ந்துதான் யுத்தகலம் புகுந்தார். எனவே இரு பெரும் படை தளபதியும் தந்தை மகன் என்ற உறவுக்குள் சிக்கிக்கொண்டு பாச பிணைப்பால் தான் யுத்தகலம் புகுந்தார்கள். ஆனால் இப்பொழுது தளபதியாக இருக்கும் கர்ணன் அங்கதேசத்து மன்னன் ஒரு மாவீரன் ஆவான். அவன் பிறப்பிலிருந்தே தற்போது வரை அவமானத்தை மட்டுமே சந்தித்து கொண்டு வாழ்கிறான். மேலும் இவ்வாறு உத்தம நிலையை அடைந்துள்ளான். அவனை போரில் வெற்றி கொள்ள முடியாது யாராலும். மேலும் அவன் செலுத்தும் ஒவ்வொரு அம்பும் மேலும் அவனுடைய அனைத்து அஸ்திரங்களும் வேதனையின் வெளிப்பாடாகும். மேலும் அர்ஜுனனை வீழ்த்த வென்ற என்ற எண்ணம் அவனுள் ஆழமாய் பதிந்துள்ளது. அதனை வெளிப்படுத்தும் வண்ணமாகவும் இருக்கும் அவனது போர் திறமை. எனவே கர்ணனுடன் நாம் ஜாக்கிரதையாக போர் புரிய வேண்டும் என்று உரைத்தான் கிருஷ்ணன். பின்பு கௌரவர்களின் கூடாரங்களில் கலந்துரையாடல்கள் நடந்தன. அது என்னவென்றால், துரியோதனன் சல்லியனிடம் கூறினான், மாமா அவர்களே, இன்றைய தின போரில் தாங்கள் கர்ணனுக்கு தேர் ஓட்டுங்கள். ஏனென்றால் கர்ணன் இன்று அர்ஜுனுடன் போர் செய்ய இருக்கின்றான். மேலும் தாங்களோ 60,000 வானர்களுக்கு இணையான பலம் கொண்டவர்கள். மேலும் தங்களின் எதிரில் யார் நின்றாலும் அவர்களின் பாதி சக்தி உங்களுக்கு வந்து சேரும். எனவே நீங்கள் கர்ணனுக்கு பக்கபலமாய் இருந்து அவனுக்கு யுத்த தந்திரத்தை போதியுங்கள் அந்த கிருஷ்ணனைப் போல என்று உரைத்தான் துரியோதனன். மேலும் துரியோதனன் ஒன்று மறந்துவிட்டான். சல்லியன் எதிர் சென்றால் பாதி பலம் போய்விடாது. அவர் விருப்பப்பட்டால் மட்டுமே எதிரியின் பலம் இவருக்கு வந்து சேரும். அவ்வாறு சிறப்புமிக்க வரத்தினை அவர் பெற்றுள்ளார். எனவே யுத்தம் தொடங்குவதற்கு முன்பே Yudhishthira ஒன்று உரைத்திருந்தார் சல்லியனிடம், மாமா அவர்களே, உங்களுக்கு எப்பொழுதாவது சமயம் கிடைத்தால், அதாவது கர்ணனுக்கு தேர் ஓட்டும் வாய்ப்பு கிடைத்தாலோ அவனுக்கு பக்கபலமாக இருக்கும் வாய்ப்பு கிடைத்தாலோ அவனை இகழ்ந்து பேசுங்கள். மேலும் அவனை தாழ்த்தி பேசுங்கள். அவ்வாறு தன்னம்பிக்கையை உடைக்கும் வண்ணம் நீங்கள் பேசுங்கள். அவ்வாறு பேசப்பட்டால் அவன் யுத்த காலத்தில் பலம் இழப்பான், தன்னம்பிக்கை இழப்பான். மேலும் அர்ஜுனன் அவனை எளிதாக வெற்றி கொள்வான் என்பதே அந்த காரணத்தின் விளைவாகும். இதனை காரணமாக வைத்துக்கொண்டே சல்லியன் தேர் ஓட்டுவதற்கு சம்மதித்தார். எனவே யுத்தத்தின் 16ஆம் நாள் போர் முடிந்துவிட்டு 17ஆம் நாள் போரானது ஆரம்பித்துவிட்டது. அனைவரும் தங்களின் போர் சங்கை எடுத்து முழங்கினார்கள். போரானது தொடங்கிவிட்டது. மேலும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டார்கள். கௌரவர்களை காப்பாற்றுவதற்கு கர்ணன் சூரிய வியூகத்தை அமைத்திருந்தார். சூரிய வியூகம் என்றால் ஆதவன் வியூகம் ஆகும். மேலும் பாண்டவர்கள் மகிஷ வியூகத்தை அமைத்திருந்தார்கள். மகிஷ வியூகம் என்றால் எருமமாடு வியூகமாகும். எருமமாடு வடிவில் போன்ற ஒரு விசேஷ வியூகமாகும். போர் தொடங்கி சில மணி நேரங்களிலே கர்ணனின் திறமை வெளிப்பட்டது. கர்ணன் திறமையாக போர் புரிந்து அவர் தரப்பில் எஞ்சியிருந்த உத்தமௌஜன், யுயோதனன், திருஷ்டத்யும்னன், சாத்திகி அனைவரும் வெற்றி கண்டார். அவர்களை கொல்வதாக இல்லை, அர்ஜுனனை கொன்றுவிட்டு இறுதியாக உங்களை கொல்வேன் என்று சூளுரைத்துக் கொண்டே அங்கிருந்து சென்று விட்டான். மேலும் அவர்களை விரட்டியும் அடித்தான். அனைவரும் மரண பயத்தில் ஓடிவிட்டார்கள் கர்ணனின் போர் திறமையை கண்டு. மேலும் ஒரு அமாவாசை தினத்தன்று 8 குதிரைகள் பூட்டிய தேரில் சகலவித ஆயுதங்களையும் ஏந்தி கொண்டு கர்ணன் ராஜ அலங்காரத்தில் யுத்தகளம் புகுந்தார். மேலும் கர்ணன் இறுதியாக நகுலன் மற்றும் சகாதேவனுடன் போர் புரிந்தார். நகுலனையும் சகாதேவன் மண்ணில் வீழ்த்தி விட்டார். அவர்களுக்கு உயிர் பிச்சை வழங்கினார். அவர்களை கொல்வதாக இல்லை. கொல்லும் செல்லும் வழியில் அவருக்கு தந்தைக்கு கொடுத்த வாக்கும், அதாவது சூரிய பகவான் அவருக்கு கொடுத்த வாக்கும், மேலும் தாய் குந்தி கொடுத்த வாக்கும் அவருக்கு நினைவுக்கு வந்தது. எனவே இருவருக்கும் உயிர் பிச்சை வழங்கி அவரை அந்த இடத்திலிருந்து விரட்டி அடித்தான். இருமுறை தன் கையில் சிக்கியும் அவர்களை கொல்லாமல் விரட்டி அடித்த செய்தான் கர்ணன். பிறகு அவர்களை காப்பாற்றவே பீமன் அங்கு போர் புரிந்தான். கர்ணனுக்கும் பீமனுக்கும் இடையிலானது போர் நடைபெற்றது கதாயுதமாக, மேலும் மல்யுத்தமாக. போர் ஆரம்பிப்பதற்கு முன்பே, அதாவது விகர்ணன் உயிரோடு இருக்கும் பொழுது கர்ணனுக்கும் பீமனுக்கும் போர் நடைபெற்றது. மேலும் கர்ணன் ஒரு விசேஷ அம்பினை செலுத்தி பீமனை மூர்ச்சை அடைய செய்தான். பின்பு ஒரு அஸ்திரத்தால் அவனை கொல்ல முயற்சித்தான். அப்பொழுது விகர்ணன், அங்கதேசத்து மன்னன் கர்ணனே, இவ்வாறு செய்யாதீர்கள், அண்ணன் பீமன் பாவம், அவர்களை விட்டுவிடுங்கள் என்று உரைத்தான். எனவே விகர்ணனின் ஆணைக்கு படியும் வேண்டுகோள் படியும் பீமனை உயிருடன் விட்டான் கர்ணன். அதே போல இன்று மல்யுத்தத்தில் பீமனை வீழ்த்தினான். பீமனை வீழ்த்திவிட்டு அவனை மண்ணில் சாய்த்தான். மேலும் தன் நண்பனான துரியோதனன் அவன் சகோதரர்களான 99 பேர் இறந்து விட்டார்கள். எனவே அதனை மனதில் வைத்துக்கொண்டு பீமனை கொல்வதாக உக்கிரமாக போர் செய்தான். ஆனால் தன் தாய்க்கு கொடுத்த சத்திய வாக்கு மீண்டும் நினைவுக்கு வந்தது. எனவே பீமனை நன்கு கொடூரமாக அடித்து வீழ்த்திவிட்டு அவனை ரத்தம் வர வரை அடித்துவிட்டு குருதியானது பெருக்கெடுத்தும் வரை அவனை தாக்கிவிட்டு இறுதியாக அவனை மூச்சு அடைய செய்துவிட்டு அவனை விரட்டி அடித்தான். எனவே இருமுறை பீமனை வீழ்த்திய கர்ணன் அவனுக்கு உயிர் பிச்சை வழங்கினான் கொல்லாக. இறுதியாக Yudhishthira மற்றும் கர்ணனுக்கும் இடையேயானது போர் நடைபெற்று கொண்டே இருந்தது. நெடுநேரமாக அந்த போர் புரிந்தார்கள் இருவரும். இறுதியாக Yudhishthira ஐ பல தாக்குதலுக்கு உள்ளாக்கி அவனை தாக்கிவிட்டு அவனை விரட்டி அடித்தான் கர்ணன். மேலும் அவனுக்கு உயிர் பிச்சையும் வழங்கினான். இதனை அவமானமாக எடுத்துக்கொண்ட Yudhishthira அங்கிருந்து சென்று விட்டான் கூடாரத்திற்கு. என்று நான் கர்ணனால் தாக்கப்பட்டேன் Arjuna என்று உரைத்தான் Yudhishthira. Yudhishthira அர்ஜுனனிடம் ஒன்று உரைத்தான். Arjuna, இன்று நீ களத்தில் கர்ணனை கொன்றுவிட வேண்டும். இல்லை என்றால் நீ என் தம்பி கிடையாது. மேலும் உன் வீரத்திற்கு மீது எனக்கு ஒரு சந்தேகம் உள்ளது. நீ ஏன் அவனை கொல்ல முடியவில்லை உன்னால்? அவனை கண்டு நீ அஞ்சுகிறாயா? மேலும் அவன் உன்னை விட சிறந்த வீரனாக இருக்கும் பொருட்டு அவனை கண்டு நீ பயப்படுகிறாயா என்று ஏளனமாக பேசினான் Yudhishthira. பின்பு தர்மன் அர்ஜுனனை பல்வேறு சொற்களால் காயப்படுத்தான். இறுதியாக ஒன்று உரைத்தான். உனக்கு எதற்கு காண்டீபம்? மேலும் உனக்கு எதற்கு விஜயன் என்ற பட்ட பெயர்? அதனை எங்கேயாவது எறிந்துவிட்டு எங்கேயாவது கண் காணாத தேசத்திற்கு தீர்த்த யாத்திரை சென்றுவிடு என்று அழிச்சொல்லால் உரைத்தான் Yudhishthira. மேலும் நீ ஒரு கோழை, நீ இருப்பதற்கு கூட லாய்க்கில்லை. உன்னை நம்பி நான் போர் நடத்துகிறேன். என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அனைத்தும் என் தவறுதான். உங்கள் நால்வரையும் நம்பி நான் நடுத்தருவில் நிற்கிறேன் என்று உரைத்தான் Yudhishthira. அதனை கேட்ட அர்ஜுனன் பொறுமையாகத்தான் இருந்தான். இறுதியாக அர்ஜுனன் எதுவும் சொல்லக்கூடாது, தர்மனை பார்த்து தன் அண்ணனை எதுவும் ஏளனமாக பேசக்கூடாது என்று மிகவும் பொறுமை காத்தான். இறுதியாக Yudhishthira அர்ஜுனனை பார்த்து ஒன்று உரைத்தான். எனவே Arjuna, உன் வில்லினை நீ உடைத்து எறிந்துவிட்டு கர்ணனிடம் சென்று சரணடைந்து விடு.
அவன் உனக்கு உயிர் பிச்சை வழங்குவான். மேலும் எனக்கு உயிர் பிச்சை, நான் நால்வருக்கும் உயிர் பிச்சை வழங்கிய கர்ணன் தயாள குணம் கொண்டவன், உனக்கும் உயிர் பிச்சை வழங்குவான் என்று இகழ்ந்து பேசினான் Yudhishthira. அதனை கண்டு கோபம் கொண்ட அர்ஜுனன், நீயோ ஒரு கோழையாவாய் யுதிஷ்டிரனே. மேலும் நீ பாஞ்சாலி அவமானத்திற்கு பழி தீர்ப்பதற்காக எந்த செயலும் செய்யவில்லை. அனைவரையும் நீ ஆதரித்து செல்லும் வழியில் நீ நடந்து கொண்டு பொறுமையாக இருந்து உனக்கு கெட்ட பெயர் எதுவும் வந்திடக்கூடாது என்பதற்காகவே அனைவரையும் நீ சங்கடத்தில் ஆழ்த்தினாய். உன்னால் தான் இவ்வளவு பெரிய போர் நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் உனக்காக தான் போர் புரிந்து அனைவரும் இறந்து விட்டார்கள். மேலும் அன்றே நீ ஒரு வார்த்தை கூறியிருந்தால் நாங்கள் நால்வரும் சேர்ந்து திரௌபதியை காப்பாற்றியிருப்போம். மேலும் கௌரவர்களையும் கொன்றிருப்போம். மேலும் உனக்கு தர்மம், மேலும் தர்மவான் என்ற பெயர் கிட்ட வேண்டும் என்பதற்காகவே எங்கள் நால்வரையும் நீ பணம் வைத்து மேலும் சூதாட்டத்தில் தோற்கடிக்க செய்தாய். எனவே இவ்வாறு இழிச்செயல்களை புரிந்த உன்னை என் மூத்த அண்ணனாக கூறிக்கொள்ளவே எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்று உரைத்தான் அர்ஜுனன். மேலும் என்னை பற்றி புகழ்ந்து பேசும், மேலும் என்னை பற்றி இகழ்ந்து பேசும் அருகதையும் யோக்கியதையும் உனக்கு இல்லை யுதிஷ்டிரனே, நீ வாயை மூடு என்று உரைத்தான் அர்ஜுனன். மேலும் பெரும் கோபம் கொண்ட அர்ஜுன் ரௌத்ர ரூபத்திற்கு ஆளாகி யுதிஷ்டிரனை தன் வாளால் வெட்ட சென்றான். யுதிஷ்டிரனை கொல்ல சென்றான். மேலும் கிருஷ்ணன் அர்ஜுனனை சமாதானப்படுத்திவிட்டு, உன் அண்ணனை மன்னித்துவிடு Arjuna, உங்கள் இருவருக்கும் போர் புரிந்து கொண்டு உங்கள் எதிரியை நீங்கள் வீழ்த்த மறந்து விடாதீர்கள் என்று உரைத்தான். மேலும் தன் தவறை உணர்ந்து கொண்ட அர்ஜுனன் யுதிஷ்டிரனிடம் மன்னிப்பு கேட்டான். மேலும் அண்ணனை கொல்ல செல்லும் பாவமானது என்னுள் சூழ்ந்து கொண்டது, நான் இக்கணமே இறந்து விடுகிறேன் என்று உரைத்தான் அர்ஜுனன். அதற்கு கிருஷ்ணன் சமாதானப்படுத்தி, எப்பொழுது உன் அண்ணனை கொன்ற சென்றாயோ அப்பொழுது நீ இறந்து விட்டாய் Arjuna. பிறப்பிலிருந்து இப்பொழுது வரை எதிர்த்து பேசாத நீ உன் அண்ணனை கொல்லவே சென்று விட்டாய். அப்பொழுதோ உன்னிடம் உள்ள அரக்க குணம் வெளிப்பட்டது. அர்ஜுனன் என்பதோ எப்பொழுதோ இறந்து விட்டான். எனவே இந்த சம்பவத்தை மறந்துவிட்டு நீ யுத்தகளம் செல், உன் அண்ணனின் ஆணையை நிறைவேற்று. இன்று அர்ஜுனனை யாரும் வெற்றி கொள்ள முடியாத அளவிற்கு நீ போர் செய்ய வேண்டும். மேலும் கர்ணனை இன்று வீழ்த்திவிட உன் அண்ணன் தம்பி நால்வரையும் வெற்றி கொண்ட மேலும் உயிர் பிச்சை வழங்கி விரட்டடித்த அசிங்கம் செய்த கர்ணனை இன்று நீ பழி தீர்க்க வேண்டும் என்று உரைத்தான். அர்ஜுனன் தன் தவறை உணர்ந்து கொண்டு யுதிஷ்டிரனுடன் மன்னிப்பு கேட்டான். மேலும் அர்ஜுனனை யுத்தகளம் சென்றான். மேலும் கர்ணனை இன்று கொல்வதாக சூளுரைத்துக் கொண்டே யுத்தகளம் சென்றான். தன் அண்ணன் தர்மன் ஆணைக்கிணங்கி சென்றான். மேலும் தன் அண்ணன் தர்மன் இடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு யுத்தகளம் புகுந்தான். மேலும் அர்ஜுனன் கூறினான், உங்கள் நால்வருக்கும் மரண பயத்தை காட்டிய கர்ணனுக்கு நான் இன்று மரணத்தை வழங்கி விடுவேன். மேலும் அபிமன்யு எப்படி இறந்தானோ, நான் இல்லாத பொழுது அபிமன்யு எப்படி அனைவரும் சேர்ந்து அடித்துக் கொன்றார்களோ அதே போல கர்ணனின் எஞ்சியிருந்த விருஷசேனன் என்ற மகனை நாங்கள் நால்வரும் சேர்ந்து கொல்வோம். மேலும் அவனை சொர்க்கலோகத்திற்கு அனுப்பி வைப்போம். கர்ணனையும் இன்று அனுப்பிவிடுவோம் என்று உரைத்துக் கொண்டே யுத்தகலம் புகுந்தான். சூளுரைத்துக் கொண்டே அர்ஜுனன் யுத்தகலம் புகுந்தான். எனவே கர்ணனின் மகன் விருஷசேனன் எப்படி இறந்தான் என்று அடுத்த பதிவில் நாம் விரிவாக காண்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. கிருஷ்ணனை நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மையும் அவரே செய்வார், உங்களை கைவிட மாட்டார். வாழ்வில் உத்தம நிலைக்கு அவர் உங்களை அழைத்து செல்வார். ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.